வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினர் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் கவனயீர்ப்பு போராட்டங்களை இன்று முன்னெடுத்தனர்.
கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை இன்று காலை முன்னெடுத்தனர். கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து ஆரம்பமான கவனஈர்ப்பு போராட்டம் பழைய மாவட்ட செயலகம் வரை முன்னெடுக்கப்பட்டது. சில மக்கள் பிரதிநிதிகளும் இந்த கவனஈர்ப்பில் கலந்து கொண்டிருந்தனர்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும். தமிழ் அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். பௌத்த மயமாக்கல் உடனே நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் இருந்து இராணுவம் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும். தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும். தாயகம், தேசியம், அரசியல் சுய நிர்ணயம் என்பன எமது உரிமைகள். அவற்றை உடனே அங்கீகரிக்கப்பட வேண்டும்.
இதனிடையே கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரும் மட்டக்களப்பு செங்கலடியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தனர். செங்கலடி சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து கொம்மாதுறை பிள்ளையார் ஆலயம் வரை கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் பேரணி ஒன்றையும் முன்னெடுத்தனர். கொம்மாதுறை பிள்ளையார் ஆலயத்தில் தமக்கு விரைவில் தீர்வு கிடைக்க வேண்டும் என தெரிவித்து இதன்போது தேங்காய் உடைக்கப்பட்டது.
ஆட்சி வருவது ஒழிய அதில் உள்ள அரசர் மாறவில்லை. எங்களுக்கு என்ன கேட்குறீங்க? எங்களோட பிள்ளைகளுக்கோ எங்களோட கணவர்களுக்கோ சகோதரங்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. இதைத்தான் நாங்க கேட்டு வருகிறோம். காணாமாக்கப்பட்டவர்கள் தீர்வு வேண்டும்.
இதனிடையே யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றும் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் உரியவர்களிடம் மீள ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். விடுவிக்கப்படாது எஞ்சியுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் அனைவரும் நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தொடர்பான பன்னாட்டு விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதோடு அவர்களுக்கு பன்னாட்டு நீதி வழங்கப்படுவதோடு குற்றம் இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். எம்மை நாமே ஆளக்கூடிய நிரந்தர தீர்வும் பொது வாக்கெடுப்பில் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதை தமிழ் மக்கள் சார்பாக இந்த பிரகடனத்தின் வாயிலாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இந்த உலகிற்கு அறிவிக்கின்றோம்.